திருவைரவன்பட்டியில் தேய்பிறை அஷ்டமி பெருவிழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே திருவைரவன்பட்டியில் உள்ள ஸ்ரீ மூல பால கால பைரவர் திருக்கோவிலில் தை மாத தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது. பழமையான பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் நடைபெறும் விழாக்களில் தேய்பிறை அஷ்டமி விழா சிறப்பு வாய்ந்ததாகும். அதோடு வெள்ளிக்கிழமை வரும் தேய்பிறை அஷ்டமி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவை ஒட்டி இக்கோவில் மூலவரான ஸ்ரீ மூல பாலகால பைரவர் தங்க கவசத்தில் எழுந்தருளினார். இந்த அஷ்டமி விழாவை முன்னிட்டு மகா கணபதி பூஜை, தீபாராதனைகள், மகா பைரவ யாகம் தொடங்கப்பட்டு பின்பு கோ பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நெய் வஸ்திரம் மற்றும் புஷ்பயாகத்தை தொடர்ந்து மகா பூர்ணாகுதியும் பிரம்மாண்டமாக நடைபெற்று பின்பு யாகத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் குடத்திற்கு அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஒற்றை தீபம் மற்றும் கற்பூர தீபம் உட்பட பல்வேறு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாம்பல் பூசணியில் விளக்கேற்றி பைரவரை தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மகாசுவாமி பீடம் பாண்டிராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.
அகிலம் தேகி தேகிமே பரமேஸ்வரி ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம் ஹஸ்தே சூல கபால பாச டமரு திருநயனம் ஆனதமான தடைகளை நீக்கி மனதில் நல்ல எண்ணங்களை கொடுத்து எப்பொழுதும் அவரிடம் சம்பூர்ணமாக சரணாகதி அடைவோமாக. சரண
जायमानः
जायमानः।
திருவைரவன்பட்டியில் தேய்பிறை அஷ்டமி பெருவிழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு.